Hi geeks, எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியும்? சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் இல்லை ஆர்டிஸ்டோடைய சக்ஸஸ்க்கு மெயின் ரீசன் ஒரிஜினாலிட்டி. அப்படின்னா அவங்களே ஓனாக கிரியேட் பண்ண பிஸ்னஸ் இல்லை ஆர்டிஸ்டிக் ஒர்க்லேருந்து தான் அவங்களுக்கு சக்ஸஸ் வரும்னு. ஆனால் நிஜத்துக்கு பல சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் சக்ஸஸ் ஆக இன்னொரு ரீசன் திருடுறது. நம்மளோட லாங்குவேஜில் சொன்னோன்னா காப்பி அடிக்கிறது. உதாரணத்துக்கு ஃப்ளிப்கார்ட் எடுத்துக்கிட்டா இது அமேசான்லேருந்து இன்ஸ்பயர் ஆன ஒரு கம்பெனி. அதே விதமாக யாராச்சும் ஒரு ஆர்டிஸ்ட் எடுத்துக்கிட்டா, உதாரணத்துக்கு உலகத்தில் ஃபேமஸான பிகாசோ கூட காப்பி அடித்தார், ஐ மீன் இன்ஸ்பயர் ஆனார். All art is a product of the artist's influences. எந்த ஒரு ஆர்டிஸ்டோடைய ஒர்க்லனாலும் அவருடைய ஆர்ட்ல பல ஆர்டிஸ்டோடைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கும். அண்ட் இது ஏதோ பெரிய தவறாக பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம கூட நம்மளோட பேரண்ட்ஸோடைய காப்பி தான். நம்மளோட டிஎன்ஏ ஒரிஜினல் கிடையாது. நம்மளோட பேரண்ட்ஸோடைய டிஎன்ஏ காம்பினேஷன் தான் நம்ம. இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ எதை வேணும்னாலும் காப்பி அடிச்சலாமான்னு. அப்படி இல்லை. ஒரு கிரேட் ஆர்ட் எதுக்கு கிரேட் ஆகும்? கிரியேட்டிவ் பீப்புள் எப்படி காப்பி அடித்து சக்ஸஸ் ஆகுவாங்க? இப்படி இந்த விதமான டவுட் வரும்போது அதுக்கு பதில் தான் இந்த book steal like an artist. Yes, கரெக்டாக திருடுறது கூட ஒரு ஆர்ட் தான். அது எப்படி பண்ணணும்னு இன்னைக்கு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் லைக்ஸ் நம்ம வீடியோவை பல பேருக்கு கொண்டு போகும். முதல்ல ஃபைண்ட் your hero. ஒரு ஆர்டிஸ்டிக் ஒர்க் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா, முதல்ல நம்ம எந்த விதமான ஆர்டிஸ்டிக் ஒர்க்கை ஃபாலோ பண்ணணும்னு தெரியும் போது தான். முதல்ல நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுற ஆர்ட்ஸ் நம்ம சுற்றி இருக்கான்னு பாருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஃபிலிம் மேக்கர் ஆகணும்னா உங்களை அதிகமாக இன்ஸ்பயர் பண்ணுறவங்களோட ஃபிலிம்ஸ், அவங்க புக்ஸ் உங்கள் என்வாயன்மெண்ட்டில் வச்சுக்கோங்க. அந்த ஃபிலிம் மேக்கரை உங்கள் ஹீரோவாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், உங்கள் ஹீரோவை இன்ஸ்பயர் பண்ண 3 ஹீரோஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அவங்கள பற்றி கூட தெரிஞ்சுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டிக் ஃபேமிலி ட்ரீயை தயார் செஞ்சுக்கோங்க. அண்ட் அந்த ஹீரோ செஞ்ச ஒர்க்கில் இன்வால்வ் ஆகிடுங்க. அவங்க செஞ்ச ஒர்க்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறது, அவங்களோட ஐடியாலஜியை டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி. அண்ட் அப்படி தெரிஞ்சுக்கிற ப்ராசஸில் இன்னும் புது புது ஹீரோஸ் பற்றி தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் அப்படி அந்த ஆர்டிஸ்டிக் ஃபேமிலி ட்ரீ கூட பெருசாக க்ரோ ஆகும். அண்ட் உங்கள் ஐடியா அபவுட் the art கூட பெருசாகும். ஸோ முதல்ல உங்கள் ஹீரோ யாரு, அந்த ஹீரோவுக்கு ஹீரோஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் the art of ஸ்டீலிங்கில் ஃபர்ஸ்ட் step நீங்கள் கடப்பீங்க. உதாரணத்துக்கு உங்களில் யாருக்காச்சும் சுவாமி விவேகானந்தா ஹீரோன்னா அவரை பற்றி படிங்க. அவருடைய குரு யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. பிறகு ஸ்லோவாக நீங்கள் கூட அவரை மாதிரி எழுத ஆரம்பிப்பீங்க அண்ட் பேச ஆரம்பிப்பீங்க. Next, copy your heroes.
நம்ம இன்ட்ரோல சொல்லிக்கிட்ட மாதிரி ஒரிஜினல்னு எதுவும் கிடையாது. Everything is a copy of a copy of a copy. இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டோம். ஆனால் அதுக்கு மீனிங் அடுத்தவங்களோட ஒர்க் எடுத்துக்கிட்டு அது நம்மளுதுன்னு சொல்லிக்கிறது கிடையாது. ஸோ முதல்ல உங்களுக்குன்னு ஒரு கிரியேட்டிவ் ஜெர்னி எப்படி பண்ணணும்னு ஐடியா இல்லைன்னா உங்கள் ஹீரோஸ் கிட்ட இருந்து காப்பி பண்ணுறது நல்லது. இதை காப்பி அடிக்கிறதுன்னு சொல்கிறத விட இமிட்டேஷன்னு சொல்லலாம். அப்படின்னா உங்கள் ஹீரோவோட ஸ்டோரி பற்றி தெரிஞ்சுக்கோங்க, அவங்களோட ஒர்க் ஸ்டைல் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க, அந்த வேலை செய்ய அவங்களுக்கு கிடைச்ச மோட்டிவேஷன் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நமக்கு தெரிஞ்ச புஷ்பா படத்தோடைய டைரக்டர் ஒரு ஈவெண்ட்ல என்ன சொன்னாருன்னா, அவர் நம்ம மணிரத்னம் சாரோடைய ஃபேன்னு அண்ட் அவர் மாதிரி மூவிஸ் பண்ணணும்னு நினைச்சு மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்தாருன்னு சொன்னார். அண்ட் அதே விதமா பல மியூசிஷியன்ஸ் இளையராஜாவை இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கிட்டு வருவாங்க. அவங்கள இமிட்டேட் பண்ணி பண்ணி அவங்களோட ஓன் கிரியேட்டிவிட்டியை வெளியே கொண்டு வருவாங்க. அது எப்படின்னா, நீங்கள் ஆஸ் it is அவங்களோட ஒர்க்கை காப்பி பண்ண முடியாது. எதுக்குன்னா அவங்களோட ஒர்க்கில் நீங்கள் இன்னும் ஏதாச்சும் பெட்டர் பண்ணலான்னு ஐடியாஸ் வந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் நீங்கள் இன்ஸ்பயர் ஆன ஒர்க்கோட அந்த ஐடியாஸை கிளப் பண்ணப்போ உங்களுக்குன்னு ஒரு புது அவுட்புட் வரும். RRR, Baahubali director Rajamouli பல ஃபிலிம் மேக்கர்ஸ் கிட்ட இருந்து இன்ஸ்பயர் ஆவாருன்னு ஒரு இன்டர்வியூவில் சொன்னார். அது மட்டும் கிடையாது, சில ஃபிலிம் மேக்கர்ஸோடைய வீக்னஸ் அப்சர்வ் பண்ணி அதை இன்னும் பெட்டராக எப்படி பண்ணலான்னு திங்க் பண்ணி பண்ணுவேன்னு ஒரு இன்டர்வியூவில் சொன்னார். ஸோ அதுக்கு தான் நமக்கு அந்த ஃபிலிம் சீக்வன்ஸ் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தாலும் இன்னும் பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கும். ஸோ உங்கள் ஹீரோ ஒர்க்ஸில் இருக்கிற வீக்னஸ் என்னன்னு பாருங்கள் அண்ட் அதை எப்படி பெட்டர் பண்ண முடியுமோ அதை பாருங்கள். Next, side projects and hobbies are important. பல பேர் செய்கிற தவறு என்னன்னா, அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பண்ணுற அந்த நேரத்தில் வேற ஒர்க்ஸ் அண்ட் ஹாபிஸை நிறுத்திடுவாங்க. ஆனால் இப்படி நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டா உங்களுக்கு பிடிச்ச வேலை செய்யும்போது டயர்டாகி பிரேக் எடுக்கணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தான் நீங்கள் உங்கள் ஹாபீஸை ஃபாலோ பண்ணணும். எல்லாம் நிறுத்திட்டு ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி அந்த வேலையில் அப்படியே இருந்துட்டா மைண்ட் ஹீட் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் you should let your mind wander. சில முறை நீங்கள் பாடி ப்ரெசன்ட் மைண்ட் ஆப்சன்ட் ஸ்டேட்டுக்கு போகணும். உங்கள் ஹாபீஸில் பேட்மிண்டன் இருந்தால் அதை விளையாடுங்க. அப்போ உங்களுக்கு இருக்கிற கிரியேட்டிவ் பிளாக்ஸ் கிளியர் ஆகும். அதிகமாக எப்பவும் ஒரே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் மைண்ட் பிளாக் ஆகிடும். அப்போ இந்த விதமான ஹாபிஸ் தான் நம்ம மைண்டை திரும்ப ட்ராக்குக்கு கொண்டு வரும். Next, share your work with others. நம்ம எல்லாருக்கும் ஃபேமஸ் ஆகணும்னு இருக்கும். இல்லைன்னு யாராச்சும் சொன்னால் அது நிஜம் கிடையாது. ஆனால் சில பேர் ரொம்ப சீக்கிரம் ஃபேமஸ் ஆகிடணும்னு நினச்சி பதட்டத்தில் தவறுகளை செய்வாங்க. அண்ட் அப்படி நம்ம செய்யக்கூடாது. அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது அப்ஸ்கியூரிட்டி. அப்படின்னா மறைச்சி வைக்கிறது. Obscurity gives chance to make mistakes and be creative. ஸ்டார்டிங்கில் நம்ம ஒர்க் பிகினர்ஸ் ஒர்க் மாதிரி இருக்கும் அண்ட் நமக்கே அந்த அளவுக்கு பிடிக்காது. ஆனால் நமக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்கும், எல்லாருக்கும் நம்மளோட ஒர்க்கை காட்டிடணும்னு. அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் உங்கள் ஒர்க்கை அடுத்தவங்களுக்கு காட்டினா உங்கள் ஒர்க்கை முதல்ல கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க அண்ட் மிஸ்டேக்ஸ் சொல்லுவாங்க. தென் அப்போ நம்ம இனி அந்த ஒர்க்கை செய்யக்கூடாதுன்னு நிறுத்திடணும்னு தோணும்.
ஸோ அப்படி இல்லாமல் ஸ்டார்டிங் உங்கள் ஒர்க்கை எந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் பண்ணுங்க. ஆனால் ஃபைனலாக நமக்கு ஒரு வேலிடேஷன் தேவை. நம்ம செஞ்ச வேலையை நம்மக்கிட்டே வச்சுக்கிட்டா யூஸ் என்ன? ஸோ எப்போ நீங்கள் உங்கள் ஒர்க்கை அடுத்தவங்க காட்டலான்னு கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்களோ அப்போ அதை ஷேர் பண்ணுங்க. மெயில்ஸ், இன்ஸ்டா, யூடியூப்ல வைங்க, அது உங்கள் விருப்பம். ஸோ நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும்னா அந்த ஒர்க் ஹைட் பண்ணுறதுலேருந்து அதை எல்லாருக்கும் காட்டணுன்ற ஜெர்னியை நீங்கள் கடந்தாகணும். அதுக்கு என்னுடைய சஜஷன் என்னன்னா, உங்கள் ஒர்க்கை ஷோகேஸ் பண்ண உங்களுக்குன்னு ஒரு சோஷியல் மீடியா ப்ரொஃபைலை வச்சுக்கோங்க. ஒரு யூடியூப் சேனல் மாதிரி எதுனாலும் சரி, உங்கள் ஒர்க்கை ஷோகேஸ் பண்ண வேண்டியது ஒரு ஆர்டிஸ்டாக உங்களுக்கு அது important. Next, build your own world. பல முறை எனக்கு இன்ஸ்பிரேஷன் வேணும்னு நினைக்கும் போது நான் ட்ராவல் பண்ணுவேன். ஹில்ஸ், பீச்சஸ், ரிவர்ஸ் இப்படி. இன்னும் சில பேருக்கு ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்க்கு போனால் ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும். ஆனால் எப்பவும் நம்ம ட்ராவல் பண்ண முடியாது. அவ்வளோ காசு அண்ட் டைம் நம்ம கிட்ட இருக்காது. ஸோ நம்ம நம்மளோட ஒர்க் ஸ்பேஸில் நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுற ஆர்டிஸ்ட், அவங்களோட ஃபோட்டோஸ், அவங்களோட ஒர்க்கை வச்சுக்கிறது, நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுற கோட்ஸை வச்சுக்கிறது பண்ணணும். இங்கே நமக்கு இந்த புக் ஆத்தர் கொடுக்குற சஜஷன் என்னன்னா, நம்ம பிளேஸ் எல்லாம் எலக்ட்ரானிக்ஸோட அப்படின்னா கம்ப்யூட்டர்ஸு, ஃபோன்ஸ் அண்ட் வச்சுக்கிட்டா மட்டும் போதாது. We need to use our hands too. ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை கிரியேட்டிவ் பர்சனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்க ஜேர்னலிங். ஸோ உங்கள் ஸ்பேஸில் எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் இருந்தாலும் வெறும் ஒரு சின்ன ஸ்பேஸ் வச்சுக்கிட்டு அந்த டேபிள் அண்ட் சேரில் ஒரு புக் அண்ட் பென்னை வச்சுக்கோங்க. அதை நீங்கள் உங்களுடைய ஐடியேஷன் பிளேஸாக மாற்றிக்கோங்க. ஸோ ஒர்க் ஸ்பேஸை ரெண்டு டிவிஷன்ஸாக இருக்கணும். ஒன்று completely electronics, computers and other gadgets. ரெண்டாவது just book and pen. And இங்கே முக்கியமான பாயிண்ட், அந்த ஸ்பேஸில் அப்படியே இருந்துடக்கூடாது. அப்பப்போ நீங்கள் learn to leave the space. எப்போனாலும் நமக்கு ஒரு புது பெர்ஸ்பெக்டிவ் வேணும்னு தோணும் போது அந்த ரூம்ல இருந்து வெளியே போகணும். கிட்ட இருக்கிற ஒரு ஊர் இல்லை பிளேஸ்க்கு இல்லை நீங்கள் பார்க்காத இடத்துக்கு போங்க. அங்கே இருங்க, திங்ஸ் அப்சர்வ் பண்ணி ஒரு புது பெர்ஸ்பெக்டிவோட திரும்ப வாங்க. Next, be boring. எனக்கு இந்த புக்கில் பிடிச்ச பாயிண்ட், லைஃப்பில் க்ரியேட்டிவாக வேலை செய்யணும்னா நம்ம போரிங்காக தான் இருக்கணும். போரிங்காக இருக்கிறதுனா மார்னிங் எழுந்துக்கிறது, வாக்கிங் பண்ணுறது, ஒரு நல்ல ஹெல்தி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் சொல்லும்போது பல பேருக்கு போரிங்காக தான் இருக்கும். எதுக்குன்னா வேலை பார்க்குறவங்க வீக்கெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வீக்கெண்ட் நைட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு குடிக்கிறது, நைட் எல்லாம் பப்ஸ், கிளப்ஸ் போகிறது அண்டு திரும்ப மண்டே மார்னிங் லேட்டாக எழுந்திருச்சு ஆஃபீஸ் போகிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம் அண்ட் செஞ்சுக்கிட்டு கூட இருப்போம். திரும்ப வீக்கெண்ட்காக வெயிட் பண்ணுவோம். ஸோ முதல்ல நம்ம போரிங்காக இருக்கிறது நல்லதுதான்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. எங்கேயோ ஏதோ என்ஜாய் பண்ணணும்னு இருக்கிற எனர்ஜி ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிட்டா நீங்கள் செய்ய வேண்டிய வேலையில் உங்களுக்கு எனர்ஜி இருக்காது. So take care of yourself. உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. டைம்க்கு சாப்பிடுங்க, வாக்கிங் பண்ணுங்க, நல்லா தூங்குங்க. நமக்கு இருக்கிறது இந்த ஒரு பாடி மட்டும்தான். அதை நம்ம நல்லா பார்த்துக்கணும். Stay out of debt. தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணாதீங்க.
கடன் இல்லாமல் இருந்தாவே பாதி நிம்மதி இருக்கும். Keep your day job. ஏதோ ஐடியா இருக்குது, நம்ம ஃபுல்லாக அதில் ஃபோக்கஸ் பண்ணணும், வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லாமல் அதை வச்சுக்கிட்டு ஸ்லோவாக உங்கள் சைடு ஹசில் கிளிக் ஆன பிறகு அப்போது டே ஜாப்ல இருந்து நின்றுடுங்க. நெக்ஸ்ட், இந்த புக்கில் final point, creativity is subtraction. இந்த வார்த்தையை இந்த புக் ஆத்தர் எதுக்கு சொன்னார்னா, நீங்களே ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க. ஒரு நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஸ்ட்ரெஸ் ஆகிடுவீங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. அதுக்கு தான் லிமிடேஷன் is freedom. நம்ம லிமிட்ஸ் அண்ட் பவுண்ட்ரிஸில் இருக்கணும். நமக்கு ஒரு நாளில் செய்ய 3 வேலைகள் மட்டும்தான் இருக்குன்னா 3 வேலைகள் மட்டும்தான் செய்வோம். ஸோ நீங்கள் க்ரியேட்டிவாக இருக்கணும்னா தேவையில்லாத வேலைகளை விட்டுடுங்க. உங்கள் நாளில் முடிஞ்ச வேலைகளை மட்டும் பண்ணுங்க. ஸ்ட்ரெஸ் எடுக்காதீங்க. So you can't do everything. எல்லா வேலைகளை நீங்கள் செய்ய முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நம்ம வீடியோ கடைசிக்கு வந்துட்டோம். உங்கள் இன்ஸ்பிரேஷனல் ஹீரோ யாருன்னு கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் our videos. Jai Hind.